தமிழக மக்களுக்கு வணக்கம். இந்த புதிய புத்தாண்டில் வந்து தமிழக பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும், அதாவது வந்து ஃபைனல் இயர் படிக்கின்ற இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், ஆர்ட்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து புதிய வேலை வாய்ப்பையும் தொழில் வாய்ப்பையும் கொடுக்கணும் அப்படின்ற எங்களுடைய முயற்சிக்கான ஒரு அறிமுக வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னை பற்றி நான் சொல்லிக்கிறேன். நான் எனது பேர் Muthukrishnan J. International Stevia Agricultural Research Trust அப்படின்ற ஒரு என்ஜிஓவோடைய ஃபவுண்டர் நான் அண்ட் சேர்மேன். அப்புறமா ஸ்டீவியா டப் இந்தியா அப்படின்ற ஒரு முயற்சியோடைய ஒரு ஃபவுண்டர் நான். ஸ்டீவியா டப் இந்தியான்னு ஸ்டீவியா ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? ஸோ இந்த புத்தாண்டில் வந்து புதிய தொழில் வாய்ப்பையும் வேலை வாய்ப்பையும் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், அந்த திட்டத்துக்கு வந்து நாங்கள் இந்தியன்ஸ் ஸ்டாண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஒரு முயற்சியை நாங்கள் வந்து ஒரு திட்டமாக வந்து வகுத்துருக்கோம். நம்ம அந்த திட்டத்தின் மூலமாக தான் இந்த வேலைவாய்ப்பு தொழில் வாய்ப்பை உருவாக்க இருக்கிறோம். ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக வந்து யார் யாரெல்லாம் பயன்பெற போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி வந்து மிகப்பெரிய லெவலில் வரும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தமிழகத்தில் உள்ள மாணவர்கள், மாணவிகள், இளைஞர்கள் அவங்க எல்லாமே வந்து இந்த திட்டத்தின் கீழே வந்து பயன்பெறலாம். நெக்ஸ்ட்டு இந்த திட்டத்தோட இலக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழகத்தோடைய மாணவர்களை வந்து, அதாவது இன்ஜினியரிங் காலேஜாக இருக்கட்டும், ஆர்ட்ஸ் காலேஜாக இருக்கட்டும், இந்த இரண்டு மாணவர்களை வந்து லட்சம் லட்சாதிபதிகளை உருவாக்குவதே இதன் இலக்காக நாங்கள் வந்து நிர்ணயித்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துவதற்கான முதல் படி தான் வந்து வருகின்ற 24, 25 தேதிகளில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து விவேகானந்தா ஆடிட்டோரியம் என்ற ஆடிட்டோரியமில் வந்து பார்த்திங்கன்னா Stevia Summit அப்படின்னு சொல்லி ஒரு சர்வதேச உச்சி மாநாடு, இன்டர்நேஷ்னல் ஸ்டீவியா சம்மிட்னு சொல்லி ஒன்று ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். இந்த ஸ்டீவியா சம்மிட்டில் வந்து தலை முதல் கால் வரை ஸ்டீவியாவில் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, எக்ஸ்போர்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, அக்ரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, இதன் மூலமாக நம்ம வந்து தமிழகத்தை வந்து எப்படி பெரிய பொருளாதார வளர்ச்சிகளை எப்படி கொண்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பெரிய செஷன்ஸ் நம்ம நடத்த போகிறோம். இந்த செஷன்ஸுக்கு வந்து இந்தியாவில் இருக்கிற maximum of universities, for an example CSIR directors வராங்க, பஞ்சாப் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியோடைய ஒரு சீனியர் சயின்டிஸ்ட் வராங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சிஎஸ்ஐஆர் நிறுவனத்தோடைய சீனியர் சயின்டிஸ்ட் வந்து அவர் வந்து இந்த ஸ்டீவியாவுடைய அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி ஜெர்மனில் போய் இவருடைய ப்ரெசன்டேஷன்ஸை வந்து அங்கே வந்து அவங்க நம்மளோட இந்தியாவுடைய ப்ரெசன்டேஷன்ஸை வந்து அங்கே வந்து அவங்க முன் வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அதை நடத்தி வந்திருக்காங்க. அது போக வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோடைய ஃபோர்மர் டீன், ஃபுட் டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண ஃபோர்மர் டீன் மேடம் வராங்க. இப்போ அவங்க வந்து Doctor J Jayalalithaa Fisheries and Nutrition University Madhavaram அங்கே வந்து இப்போ வந்து டீனாக இருக்காங்க. அந்த மேடம் வராங்க. அது போக வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோடைய சென்டர் ஃபார் ட்ரெடிஷனல் மெடிசன் அப்படின்ற ஒரு டிபார்ட்மெண்ட்டோடைய டைரக்டர் மேம் வராங்க. அவங்க எல்லாமே வந்து இந்த ஸ்டீவியா சம்மிட்டுக்கு வந்து இந்த ஸ்டீவியாவோட பெனிஃபிட்ஸ் என்ன, ஃபியூச்சர்ஸ் என்ன, இதன் மூலமாக வந்து என்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் எந்த அளவுக்கு வந்து இந்தியாவில் வளரப்போகுது அப்படின்றது எல்லாமே வந்து ப்ரீஃபாக பேச போகிறாங்க. ஸோ இந்த ஸ்டீவியா சம்மிட்டுக்கு வந்து முதல் படியாக உங்களை வந்து நான் வரவேற்கிறேன். ஸோ இதில் வந்து யார் கலந்துக்கணும்னு கேட்டிங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்களும் பெற்றோர்களும் தாராளமாக கலந்து கொள்ளலாம். இந்த ஸ்டீவியா சம்மிட்டில் வந்து கலந்து கொள்வதற்கு என்ன அடிப்படை தகுதி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரூபாய் 3125 ரூபா செலுத்தினாலே போதும். இதுதான் ஃபஸ்ட்டு இந்த சம்மிட்டுக்கு வந்து முதல் அடிப்படை தகுதி. என்னங்க 3120 ரூபா அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், ஆர்ட்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், உங்கள் காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு பிளேஸ்மெண்ட்ஸ், ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பிளேஸ்மெண்ட் சார்ஜஸ்ன்னு ஒன்று பண்ணுவீங்க. அந்த பிளேஸ்மெண்ட் சார்ஜஸ் வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் இன்ஜினியரிங் காலேஜ் அப்படின்னா ஒரு 10,000 ரூபாலேருந்து வாங்குறாங்க, 20,000 வாங்குறாங்க. அதே மாதிரி ஆர்ட்ஸ் காலேஜ்னு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் 5000 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. அதே மாதிரி தான் நம்ம வந்து இந்த ஸ்டீவியா சம்மிட்டில் ஒரு டிஃப்ரென்ஸ் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் கொடுக்குற பிளேஸ்மெண்ட் சார்ஜஸ் எல்லாமே வந்து நீங்கள் you will be a employer, நீங்கள் வந்து அங்கே வேலை பார்க்க போகிறீங்க. ஆனால் இந்த 3120 ரூபான்றது இது one kind of placement charges. ஆனால் என்னென்னா டிஃப்ரெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன பெனிஃபிட் கேட்டிங்கன்னா, இது வந்து பிஸ்னஸ், ஒரு என்டர்பிரினர்ஷிப்பாக நீங்கள் உள்ள வருவீங்க, நீங்கள் ஒரு முதலாளியாக வருவீங்க நீங்கள். ஸோ அதுக்கான அடிப்படை பேஸாக வந்து இந்த 3125 ரூபா வந்து நம்ம சார்ஜ் பண்ணிருக்கோம் நம்ம. ஸோ இந்த அமௌண்ட்டை கட்டி நீங்கள் வரீங்க அப்படின்னு சொன்னால் அடிப்படையாகவே வந்து இந்த இந்தியன்ஸ் ஸ்டாண்ட்ஸ் அப்படின்ற திட்டத்தின் கீழே வந்து நிச்சயமாக வந்து உங்களுக்கு வாய்ப்பு வந்து நிச்சயமாக அந்த இதில் வந்து உறுதி செய்யப்படுகிறதுன்னு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நான். அது போக வந்து பெற்றோர்களே, உங்களுக்கு நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நம்மளுடைய பிள்ளைகளுடைய ஆசைக்காக வந்து அவங்களுடைய ரொம்ப பாஷான மொபைல்ஸ் வாங்கி தரோம், டூ வீலர் பைக் வாங்கி தரோம், அவங்க வந்து நல்லா ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம என்னென்னமோ வந்து தியாகம் பண்ணி தான் அவங்கள பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. அது நம்ம வந்து இந்த காலத்தில் இதெல்லாம் பண்ணுறோம், ஓகே தான். பட் வந்து அவங்களுடைய வேலைவாய்ப்புக்கு நம்ம எடுக்கிற முயற்சிகளில் வந்து அவங்களுக்கு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது நிச்சயமாக இருக்காது, ஓகேங்களா? ஸோ ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் என்ன அப்படின்லாம் இந்த இடத்த சொல்ல முடியாது. ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தோடு வந்து ஒரு மிகப்பெரிய வருமான வாய்ப்பை ஏற்படுத்தணும், தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ பெரிய முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம் நம்ம. அதுக்கு இந்தியாவிலேருந்து முக்கியமான ஸ்பீக்கர்ஸ்லாம் வராங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கையோட தரத்தை உயர்த்துவதற்காகவும் உங்கள் பிள்ளையோட வருமானத்துக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி தருவதற்காகவும் வந்து இந்த ரூபாய் 3120 ரூபா செலுத்தி நீங்கள் வந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நாலேஜ் கிடைக்கும். ஓ ஓகே, நம்ம பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்போம், நம்ம பிள்ளைக்கு வந்து ஒரு கிஃப்டாக வந்து இந்த பிஸ்னஸ் வாய்ப்பை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி நான் வந்து உறுதியளிக்கிறேன் உங்களுக்கு. தமிழகத்தில் லட்சம் லட்சாதிபதிகள் என்ற ஒரு உயர்ந்த இலக்கை வைத்து நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த இலக்கை அடைவதற்கு வந்து லட்சம் பேர் தேவைப்படுது. அப்படின்னும் போது வந்து இந்த ஸ்டீவியா சம்மிட்டில் 24, 25 தேதிகளில் நடக்கிற இந்த சம்மிட்டுக்கு வந்து வெறும் 1600 பேர் தான் வர முடியும். முதல் நாள் 800 பேர், ரெண்டாவது நாள் 800 பேர். அப்படின்னும் போது வந்து மீதம் வந்து 98,400 பேர் வேணும். அப்படின்ற பட்சத்தை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த 3120 ரூபா செலுத்தி வர்றவங்க வந்து முதல் பேட்சாக வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அவங்கள வந்து முதல் பேட்சாக செட்டப் பண்ணிக்கிட்டு பேலன்ஸை வந்து என்ன பண்ணலான்னு இருக்கோம்னா வந்து ஒரு ஆன்லைனில் அன்னைக்கு நடக்கிற ப்ரெசன்டேஷனை வந்து அப்படி லைவ் செஷனாக வந்து ஜூம் மீட்டிங்கில் வந்து நம்ம டெலிகாஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஜூம் மீட்டிங்கில் கலந்துக்கிறதுக்கு வந்து முக்கியமாக வந்து எல்லாருமே கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு இதோட நாலேஜ் என்ன, இதோட பெனிஃபிட்ஸ் என்ன, ஃபியூச்சர்ஸ் என்னன்றதை டாப் டு பாட்டம் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அவங்களுடைய ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 1000 ரூபா. இவங்க வந்து இந்த 1000 ரூபா செலுத்தி இந்த ஜூம் மீட்டிங்கில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க டேட்டாஸ் எல்லாம் எங்ககிட்ட இருக்கும். நெக்ஸ்ட்டு இரண்டாவது Stevia Summit வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணும்போது இவங்களுக்கு வந்து ஒரு முன்னுரிமை அளித்து இவங்களை வந்து செகண்ட் பேட்சாக கொண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குவோன்றதை நான் தெரிவிச்சுக்கிட்டு இந்த ஸ்டீவியா சம்மிட்டுக்கு ஒரு பெரும்பான்மையான வெற்றியை, பிரம்மாண்டமான வெற்றியை ஏற்படுத்துவதற்கு வந்து முதல்ல ஒரு 1200 பேரை வந்து கலந்து கொள்வதற்காக நான் தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன். அது போக வந்து இந்த ஆன்லைன்லையும் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டீவியா சம்மிட்டில் பதிவு பண்ணுறவங்க வந்து உங்களுடைய ஃபோன் நம்பரு, உங்கள் அட்ரஸை வந்து கிளியராக எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல், எந்த ஒரு ஃபேக் ஃபோன் நம்பரும் கொடுக்காம வந்து ஒரு ஒரிஜினல் அட்ரஸும் ஃபோன் நம்பரும் கொடுத்து மொபைல் நம்பரும் கொடுத்தீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது போக ஜனவரி 10க்குள்ளே இந்த 3120 ரூபா செலுத்தி வர்றவங்களுக்கு வந்து நிர்வாகிகள் பட்டியல்லையும் வந்து இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உதாரணமாக கேட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வந்து மாணவர்களை பிரித்து ஒரு லிஸ்ட் எடுத்து அவங்கள வந்து president, vice president, secretary, general secretary, treasurers, committee member, advisory மெம்பர்ஸ்ன்னு சொல்லி அவங்களெல்லாம் வந்து நிர்வாகிகளாக நியமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது போக வந்து வேலை வாய்ப்பையும் நம்ம கொடுக்க வாய்ப்பு இருக்குதுன்றனால வந்து இந்த வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையோட வருங்காலத்தை வந்து வருமானத்தையும் வருங்காலத்தையும் நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்ள இந்த ஸ்டீவியா சம்மிட்டுக்கு வாங்கன்னு சொல்லி உங்களை கூப்பிட்டுக்கிறேன் நான். ஸோ இந்த Stevia Summit மூலமாக வந்து வருமான வாய்ப்பும் பொருளாதார சுதந்திரமும் நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லி நான் வந்து இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு நான் உறுதியளிக்கிறேன் நான். ஸோ தயவு செய்து வாங்க, கலந்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டீவியா சம்மிட்டில் வந்து இந்த 1200 பேர் 2 நாள் கலந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இதை நம்ம அரசாங்கத்துக்கு கொண்டு போக முடியும், அரசாங்கத்தோட பார்வைக்கு கொண்டு போக முடியும். இந்த மாதிரி நாங்கள் நடத்தியிருக்கோம், இதன் மூலமாக வந்து இவ்வளோ பேர் பயன்பெற போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய அரசாங்கத்தோடைய பாலிசிஸ் என்ன, ஸ்கீம்ஸ் என்ன, இதெல்லாமே நம்ம வந்து அவைல் பண்ண முடியும். அப்படி அவைல் பண்ணும்போது வந்து நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்பை நம்ம வந்து ஏற்படுத்தி தரலாம்னு சொல்லி தெரிவிச்சுட்டு, தமிழகத்தில் லட்சம் லட்சாதிபதியை உருவாக்க ஸ்டீவியா விவசாயி முதல் வியாபாரி வரை வந்து ஒரு பெரும்பான்மையான மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பையும் தொழில் வாய்ப்பையும் வியாபார வாய்ப்பையும் அது போக வந்து விவசாய வாய்ப்பையும் நம்ம கொடுப்பதற்கு வந்து உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த Stevia Summit நம்ம தேசத்தின் வளர்ச்சிக்கானது, நம்முடைய வளர்ச்சிக்கானது, நம் தமிழகத்தின் வளர்ச்சிக்கானது. வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். ஜெய்ஹிந்த். பதிவு பண்ணுவதற்கு வந்து steviasummit.com அப்படின்ற வெப்சைட் இருக்குது. அதில் போனீங்க அப்படின்னா பை டிக்கெட்ஸ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜனவரி 10க்குள்ளே பதிவு பண்ணிக்கோங்க. கூடுதலாக போனால் ஒரு ஜனவரி 12 இல்லைனா ஜனவரி 15க்குள்ளே பதிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.